அஸ்ஸலாமு அலைக்கும். நம்மளுக்கு நிற்கிற இடம் பண்டாரவாடை. தஞ்சாவூர்லேருந்து கும்பகோணம் போகிற வழியில் பண்டாரவாடை என்னும் கிராமம். இந்த கிராமத்தில் நூற்றி சாரி ஒரு முந்நூறு முந்நூற்றி ஐம்பது வருட பழமையான ஒரு பள்ளியாசல் இருக்குது. இந்த பள்ளியாசலை தான் பார்க்க போகிறோம். இந்த பள்ளியாசலுடைய வெளிப்புறம் பார்த்தீங்கன்னா பாருங்கள், பெரிய பள்ளிவாசல் பண்டாரவாடை. இந்த பள்ளியாசலுடைய வரலாறு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட முந்நூற்றி ஐம்பது வருட கால பழமையான ஒரு பள்ளிவாசல். பள்ளிவாசலில் உள்ள நுழையில பார்த்தீங்கன்னா மிக அழகான ஒரு தோற்றம். அப்படியே போவோம். பள்ளிவாசலில் வந்து இப்போ பாருங்கள், சமீப காலமாக கொஞ்சம் வந்து மாற்றி அமைச்சிருக்கிறாங்க. பல பள்ளிவாசல் அப்படியே வச்சுட்டு வெளிப்புற தோற்றங்களை மட்டும் கொஞ்சம் மாற்றி அமைச்சிருக்கிறாங்க. அதில் பாருங்கள், இந்த சைடு தொழுகைக்கு வரக்கூடியவர்களுக்கு வாகனம் நிப்பாட்டக்கூடிய வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தொழுகைக்கு வரக்கூடியவங்களுக்கு வாகன வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அப்படியே உள்ளே போனீங்கன்னா பாருங்கள், ப படிக்கட்டுகள்லாம் வந்து அந்த காலத்திலே வந்து கருங்கல்லுகளால் கட்டப்பட்ட படிக்கல். நீ அதை அப்படியே தான் பராமரிச்சுட்டு வராங்க, எந்த விதமான மாற்றமும் கிடையாது. முன்னால் பார்த்தீங்கன்னா ஒரு லைட்டு, குத்து லைட்டு மாதிரி ஒன்று நிற்கும், ஒரு தூணு, பழமையான ஒரு தூணு. அதில் சொல்கிறாங்க அந்த காலங்களில் இதில் வந்து விளக்கு, மண்ணெண்ணெய் விளக்கு வச்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் இன்றைய காலத்தில் பார்த்தீங்கன்னா அப்படின்னா அதை நவீனமாக்கப்பட்டு அதில் வந்து கொத்து லைட்டு, எலக்ட்ரிக் லைட்டுகள் பொருத்தப்பட்டிருக்கு. இதாங்க பள்ளியாசலுடைய முகப்பு தோற்றம். இன்றைய நவீன முறைப்படி முகப்பு தோற்றங்களை மட்டும் கொஞ்சம் மாற்றி அமைச்சிருக்கிறாங்க. ஏன்னா உள்ள ஏசியெல்லாம் வச்சனால கண்ணாடி கதவுகள்லாம் பொருத்தப்பட்டு அதை கொஞ்சம் வந்து மாற்றி அமைச்சிருக்கிறாங்க. இருந்தீங்கன்னா பள்ளியாசலில் முன்பாகமாக இரண்டு மினாராக்கள் இருக்கும். பெரிய மினாராக்கள், ரெண்டு சைடு வந்து மினாராக்கள் வந்து இரண்டு மினாராக்கள் வைக்கப்பட்டிருக்கு. இது அப்பவுமே பழமையான மினாராக்கள். இந்த பள்ளியாசலுடைய வரலாறு கேட்டிங்க அப்படின்னா நாகூர் ஷாகுல் ஹமீது பாதுஷா அவர்கள் இங்கே வந்ததாகவும் அவர்கள் திருக்கரங்களால் வந்து தூண் எடுத்து கொடுத்ததாகவும் சொல்லப்படுறாங்க. அந்த காலத்தில் வந்து இந்த பள்ளியாசல கெட்டையில் வந்து பள்ளியாசல் கட்டுமான நேரத்தில் நாகூர் சா ஷாகுல் ஹமீது பாதுஷா அவர்கள் இங்கே வந்ததாகவும் அவர்கள் திருக்கரங்களால் வந்து தூண் எடுத்து கொடுத்து அந்த தூண் இங்கே நிறுவப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. இதுதாங்க பள்ளியாசல உள்புற தோற்றம்.
இந்த பள்ளிவாசல் வந்து மொத்தம் பதினாறு தூண்கள் கட்டப்பட்டிருக்கு. பதினாறு தூண்களில் வந்து ஒவ்வொரு தூண்கள்லையும் பாருங்கள், ரெண்டு பேர் மூணு பேர் கட்டி பிடிச்சாலும் கட்டி பிடிக்க முடியாத அளவுக்கு பெரிய மிக பிரம்மாண்டமான பதினாறு தூண்கள். மேலே பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த காலத்தில் இது பூரா வந்து செங்கலால் கட்டப்பட்டிருக்கு, சிமெண்ட்டு கிடையாது. வெறும் சுண்ணாம்பு சுண்ணாம்பு கடுக்கா, முட்டை இந்த மாதிரி பொருட்களை கலந்து அந்த காலத்தில் உள்ளவர்கள் கட்டியிருக்கிறாங்க. மிக பிரம்மாண்டமான பள்ளிவாசல். இந்த பள்ளிவாசலில் தான் நான் பணி செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். இப்போ இப்போ நவீனமாக்கப்பட்டு ஏசியெல்லாம் வச்சுருக்கிறாங்க. இந்த ஏசியெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ சமீபமாக ரெண்டு மூணு வருஷ காலங்களில் வைக்கப்பட்ட ஏசி. ஒவ்வொரு ஏசி வந்து நாலு டன்னு இந்த மாதிரி வந்து ஏசி பதினேழு ஏசி வச்சுருக்கிறாங்க உள்ள. சரிங்களா? இந்த காலத்துடைய ஜன்னல் ஜன்னல்லாம் பார்த்திங்கன்னா கருங்கல் கருங்கல்லுலே வந்து ஜன்னல்கள் செஞ்சு இரும்பு கம்பிகள் இரும்பு கம்பிகளால் பொருத்தப்பட்டிருப்பாங்க. இன்றைக்கி ஒரு மரத்தில் ஒரு ஜன்னல் செய்கிறன்றனால ஒரு வாரம் ஆக்கிடுறாங்க. அந்த காலங்களில் பாருங்க, கருங்கல்கள்லே அப்படியே வந்து ஜன்னல்கள் நிலை செஞ்சுருப்பாங்க. அதில் இரும்பு கம்பிகள் வச்சுருப்பாங்க. இப்போ அதில் வந்து அந்த காலத்தில் நல்ல ஏர் சர்க்குலேஷனான்றதுக்காண்டி எந்த அடப்பும் இல்லாமல் நல்ல இதாக வச்சுருப்பாங்க. இப்போ கொசுவலை அடிக்கப்பட்டிருக்கு. அதனுடைய கதவுகள் பாருங்கள், அப்போ உள்ள கதவுகள் தான் இப்போ பெயிண்ட் அடிச்சிருக்கிறாங்க. பெயிண்டுகளை அடித்து வருட வருட இதுக்கு வந்து எப்படின்னா பராமரிப்பாங்க. பராமரித்து வர்ற வருட அதை இது பண்ணுவாங்க. அந்த காலத்துடைய மாற்றங்கள் எந்த மாற்றமுடைய மேலெல்லாம் சீலிங்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வளை வளைவாக இருக்கும். வளை வளைவாக வந்து அஞ்சு சீலிங் பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சு சீலிங்கு நடுவில் வந்து உங்களுக்கு வந்து தூண்கள் மொத்தம் பதினாறு தூண் இருக்கும். ஒரு சஃப்பில் வந்து கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு பேர் நிற்கலாங்க. முப்பத்தஞ்சு பேர் நிற்கலாம். மொத்தம் வந்து பதிமூணு சஃப்பு நிற்கலாம். பதிமூணு சஃப்புகளுக்கு பார்த்தீங்கன்னா ஆனால் இப்போ நீங்கள் ஒரு அறநூறு பேருக்கு குறை இல்லாமல் ஃபுல்லாக உள்பள்ளியில் மட்டும் நிற்கலாம். ஜும்மாவுக்கு ஃபுல்லாக இருங்க, ஜும்மாவுக்கு வந்து அப்படியே ஃபுல்லாயிரும். பார்த்தீங்கன்னா அங்கே மெயின் ரோடு தெரியும். அந்த அளவுக்கு அந்த காலத்தில் வந்து ரொம்ப நுட்பமான முறையில் ரொம்ப இதாக கட்டியிருப்பாங்க. இப்போ உள்ளது ஒரு பில்லர் போடுறதுனாலே வந்து அதில் கம்பி சுண்ண சிமெண்ட்டு அது இதுன்னு எத்தனை நாட்கள் ஆக்கிறாங்க கம்பி கட்டுறதுன்னு. அந்த காலத்தில் பெரியவங்க வந்து இந்த மாதிரி இவ்வளோ பெரிய தூண்களை வந்து ஃபுல்லாக இப்போ சமீப காலத்தில் பராமரிக்கலாம் நான் பார்த்துருக்கேன். உள்ள வெறும் செங்கல் தான், செங்கல் சுண்ணாம்பு இதை வச்சு தான் இந்த தூண்களே கட்டியிருக்கிறாங்க. நானூறு வருட முந்நூற்றம்பது நானூறு வருட காலமாக பிரம்மாண்டமாக ரொம்ப ஸ்ட்ராங்காக நிற்கிது. ஒவ்வொரு செவுர்களையும் நம்ம கணக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னிங்கன்னா மூணு அடி மூன்றரை அடிக்கு மேலே இருக்குங்க.
செவுரு இங்கே ஆரம்பிச்சிங்கன்னா இந்த ஆரம்பிக்கிற செவுரு அப்படியே அங்கே பாருங்கள், அந்த செவுரு அங்கே முடியும். மூன்றரை அடி அகலம் இருக்குங்க ஒவ்வொரு செவுத்துக்கும். மாதிரி இப்போ ஏசியை பாருங்கள், பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு யூனிட். ஒவ்வொரு ஒவ்வொரு ஏசி பாருங்க நாலரை டன்னு. இது தனியாக வந்து இதுக்குன்னு ஜென்ரேட்டர் தனியாக இருக்குது. இது கரண்ட்டில் கிடையாது, ஜெனரேட்டரில் ஆப்ரேட் பண்ணுறாங்க. அதுக்குன்னு பெரிய ஜெனரேட்டர் பள்ளிவாசலுக்கு பின்னால் வச்சுருக்கிறாங்க, அதில் தான் ஆப்ரேட் பண்ணுறாங்க. வெள்ளிக்கிழமை ஆனால் இந்த ஒரு கதவை திறந்துருப்பாங்க. இந்த ஃபேன் ஓடும், ஏசி வெளியே போகாமல் இருக்கிறதுக்கு செட் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் என்ன பார்த்தீங்கன்னா அப்படியே தெரியும் பாருங்கள். ஒவ்வொரு ஆர்ச்சுகளும் எவ்வளோ நுட்பமாக அந்த காலத்தில் கட்டியிருக்கிறாங்க. அப்படியே வெளியே வந்தோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா இது வந்து மதரசா. பழைய இங்கே வந்து மதரசா இருந்துச்சு. மதரசா அப்படின்னா ஆணுங்கள் ஆலிம்களுக்கு ஓதக்கூடிய அரபிக் கல்லூரி முந்தி நடந்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போ சமீப காலமாக அது நிறுத்தப்பட்டுருச்சு. அது சரியான இது இல்லைன்னு சொல்லி நிப்பாட்டி அது மதரசா கட்டுறோம். இப்போ மக்தப் மதரசாக்காண்டி யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இது உதவி செய்யக்கூடிய இடம், உதவி செய்யக்கூடிய இடம். மேலே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மினாரா மாதிரி சின்னதாக ஒன்று இருக்கும். இது வந்து பாங்கு மேடைங்க. அந்த காலத்தில் வந்து கரண்ட் இல்லாத காலங்களில் இது மேலே ஏறி நின்று தான் பாங்கு சொல்லியிருக்கிறாங்க. இப்படி இருந்தீங்கன்னா இங்கே ஒன்று இருக்கும். இந்த ஒரு இதில் வந்து நகராவும் ஒரு இதில் வந்து பாங்கு சொல்கிறதும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க முன்னோர்கள். ஒரு இதில் வந்து மேலே நகரா வச்சுருப்பாங்க, அந்த நகரா அடிப்பாங்க. அப்படியே ஒரு கால் மணி நேரம் பத்து நிமிஷம் கேப்பு விட்டு இந்த பக்கம் வந்து இந்த பக்கம் வந்து உங்களுக்கு ஏறி நின்று பாங்கு சொல்லுவாங்க. ஏன்னா மக்கள் வாழக்கூடிய பகுதி பெருமளை பகுதி இந்த ஏரியா தான். அதனால் இந்த மினாரால நின்று தான் பாங்கு சொல்லுவாங்க, இதில் நின்று நகாரா அடிப்பாங்க அப்படின்னு சொல்லி பல பழைய ஆளுகள் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். இது பார்த்திங்கன்னா ஹவுஸு. இன்றைக்கி பெரும்பாலான இடத்துல வந்து ஹவுஸுகள் வந்து மூடப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இப்போ சமீபத்தில் இது வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணாங்க. முந்தைய ஓட்டு ஓட்டு கட்டடமாக இருந்துச்சு, அதெல்லாம் இடித்து எடுத்துட்டு இப்போ வந்து ஹவுஸுகள் வந்து இப்போ சமீப காலத்தில் இதை ரெடி பண்ணி எடுத்துருக்குறாங்க. அந்த உதவி செய்யக்கூடிய அளவுக்கு எல்லா வசதிகளும் எல்லாத்தையும் இப்போ இப்போ வந்து இது நவீனமாக்கப்பட்டிருக்கு. இது பள்ளிவாசலுடைய அலுவலக கட்டடம். இது வந்தீங்கன்னா இது வந்து மௌலூது ஹானான்னு சொல்லுவாங்க. இங்கே இப்போ மக்கள் மதரசா நடக்குது. மௌலூது காலங்கள்லாம் மௌலூது, மதினாண்ட மௌலூது, ரசூல்லா மௌலூது, பாக்கி உள்ள நாட்களில் பாக்கி நிறைய விசேஷங்கள் நடக்கும். அதில் எல்லாம் மௌலூது ஓதுறது வைக்கிறதெல்லாம் இங்கே தான். இங்கே இப்போ மக்த மதரசா நடந்துக்கிட்டு இருக்குது.
நீங்கள் அதை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப அழகாக இருக்குங்க. பள்ளியை பார்க்குறதுக்கு ரொம்ப இதாக இருக்கும். இங்கே மேலே வந்து ஒரு டென்ட்டு மாதிரி ஒன்று போட்டிருப்பாங்க. அந்த டென்ட் எதுக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஜனாசா வந்தால் இங்கே வச்சு தான் தொழு வைப்பாங்க. இங்கே வச்சு தொழு வைப்பாங்க. இப்போ ஜனாசா வெயில் நேரத்தில் மழை நேரத்தில் அந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னு சொன்னால் இந்த டென்ட்டை அப்படியே இறக்கி விட்ருவாங்க. இறக்கி விட்டாங்க அப்படின்னு சொன்னால் மக்கள் நிற்கிறதுக்கு, வெயில் இல்லாமல் நிற்கிறதுக்கு இந்த மாதிரி முன்னால் டென்ட் ஏற்பாடு பண்ணிருப்பாங்க. பள்ளியாசல் மினாரா அப்படியே ஒரு சுற்றி அப்படி காமிக்கிறேன் பாருங்கள். பள்ளியாசல் அப்படியே ஹவுஸு இங்கேருந்து அப்படியே வரும் மூலுகத்தானா. அப்படியே பார்த்தீங்கன்னா பள்ளி, பள்ளியோட முதல் முனாரா, அடுத்த முனாரா. நம்ம சேனலில் வந்து நம்ம வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஒரு சில காரணங்களுக்காண்டி வீடியோ போட முடியாத சூழ்நிலை ஆகிப்போச்சு. இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த வீடியோக்கள் நிறைய போடலான்ற ஒரு ஐடியாவில் இருக்கிறோம். பள்ளியாசுடைய முகப்பு தோற்றம். ஓகே மக்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும்.